பாட்டுக்குள்ளே சங்கதி. அதான் ஒரு பாடல் அப்படின்னா அதை நம்ம வந்து மேலோட்டமாக கேட்காம அதை ஆழ்ந்து கேட்டிங்கன்னா அதுக்குள்ளே சில செய்திகள் இருக்கும். அந்த சங்கதின்னு நான் சொல்கிறது செய்திகளை தான், வேற ஒன்றும் இல்லை. சரி, இப்போ ஒரு பாட்டு பார்க்கலாம். அதில் என்ன பாடல், அதில் என்ன சங்கதி இருக்குது அப்படின்றத பார்க்கலாமா? ஏரிக்கரையில் மரங்கள் சாட்சி, ஏங்கி தவிக்கும் இதயம் சாட்சி, துள்ளி திரியும் மீன்கள் சாட்சி, துடித்து நிற்கும் இளமை சாட்சி, இருவர் வாழும் காலம் முழுதும் ஒருவராக வாழலாம். புரியுதா? இருவர் வாழும் காலம் முழுதும் ஒருவராக வாழலாம். அதாவது ஒரு தம்பதி எப்படி வாழணும் அப்படின்றதுக்கு இலக்கணம் இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இவர்கள் இணைந்தால், இவங்கள மாதிரி வாழ்ந்தால் விவாகரத்துக்கு இடம் ஏது? இதுதாங்க சங்கதி. உங்களுக்கு பிடிச்ச வரிகள் என்னன்றதை இந்த பாட்டில் உங்களுக்கு பிடிச்ச வரிகள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.